தமிழ் புத்தாண்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமிங் தான். அந்த ஒரு ஒரு டைமிங்கில் பிறக்கும் பொழுதும் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஒரு நட்சத்திரக்காரர்களுக்கும் கண்டிப்பாக ஆகாது. அது போல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கக்கூடிய நான் கணிச்சது என்னன்னா, நெருப்போடு பிறக்குது, தண்ணீரால் கண்டிப்பாக நம்மளுக்கு ஆபத்து கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நெருப்புக்கான தாக்கம் வந்து அதிகமாகவே இருக்கும்.
வெயில்.
ஆமாம், பயங்கரமான நெருப்புக்கான தாக்கம் இருக்கும். இந்த கந்த சஷ்டி பெருவிழா, இந்த சஷ்டி, கிருத்திகை, இது போல நாட்கள்லாம் வந்து சுவாமியை வழிபாடு செய்கிறதுன்றது வந்து இந்த வருஷத்துல நல்லா சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட் முருகப்பெருமான் கொடுப்பாரு. சக்தி வேல், அந்த வேலே வந்து பராசக்தி, அம்பாலாவும் அந்த வேல் இருக்குது, முருகனாவும் அந்த வேல் இருக்குது. அப்போது அந்த இரண்டு தெய்வத்தையும் வச்சு அந்த ஒரு வேலை வச்சு நம்ம வணங்கும் பொழுதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுக்கு எந்த வித தாக்கங்களும் இருக்காது. நம்மளுக்கு எதிர்மறையான ஆற்றல்கள் நம்மளுடைய உடம்புல வந்தாலோ நம்மளை தாக்க விரும்பினாலோ இந்த சுவாமியை முருகப்பெருமானையும் பராசக்தியும் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வரலாம் அப்படின்றது நான் கணிச்சிருக்கேன்.
PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. மறுபடியும் நம்ம கூட நம்மளோட சுவாமி பாலாஜி தான் இன்னைக்கும் இருக்கார். வணக்கம் சுவாமி பாலாஜி. சுவாமி பாலாஜி, போன நேர்காணல்ல சபரிமலையை பத்தி நிறைய விஷயங்கள் நிறைய ரொம்பவே நல்லா எலாபரேட் பண்ணிட்டு சூப்பராக சொன்னீங்க. லைக் நம்ம ஐயப்பனை போயிட்டு பார்த்தோன்னா என்ன மாதிரியான அருள் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா சொன்னீங்க. இப்போ வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது.
ஆமாம்,
ஏன்னா நிறைய பேரோட ஒரு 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 ஒருத்தங்க வந்துட்டு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு கலியுகத்துல இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் வரும், என்ன மாதிரியான அருள் எல்லாம் இந்த உலகத்துல கிடைக்கும், மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பாங்களா, இல்லை வந்துட்டு என்ன மாதிரியான விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எதிர்பார்க்கலாம், இது இதோட தாக்கம் வந்துட்டு அதிகமா இருக்கும்.
ஓ, அதிகமாக இருக்கும். ஓகே, சூப்பர்.
ஏன்னா ஏழு பூதங்கள்னு சொல்லும்போது ஸோ நம்மளுக்கு என்ன மாதிரியான தாக்கம், நீர் தாக்கம் அதிகமா இருக்குமா, இல்லை வந்துட்டு வெயில் தாக்கம் அதிகமா இருக்குமா, நிலநடுக்கங்கள் இருக்குமா, இந்த மாதிரி எதோட தாக்கம் வந்துட்டு அதிகமா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல?
கண்டிப்பாக கண்டிப்பாக சூப்பர் சூப்பர். நல்ல கொஷின் ஆக்சுவலாக இது. என்னன்னா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பிறக்கக்கூடிய அந்த தமிழ் புத்தாண்டு, நம்மளுக்கு தமிழ் புத்தாண்டு தான், நியூ இயர் நம்மளுக்கு கிடையாது. அந்த நியூ இயரில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு அந்த பிறக்கக்கூடிய அந்த டைமிங் தான் வந்து நம்மளுக்கு வந்து விஷயமே. அந்த டைமிங் இப்போ வந்து பெரும் பொங்கல் வந்து பிறக்கப்படுது. இந்த பொங்கல் பிறக்கும் பொழுதும் பொங்கல் வந்து எது மேலே பிறக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. பசுமாட்டில் பிறந்தா வந்து சுபிக்ஷமாக இருக்கும், மகாலட்சுமியுடைய அம்சமாக இருக்கும், செல்வங்கள் நல்லா இந்த மக்களுக்கு நல்லா இருக்கும், இந்த உலகத்தில் பஞ்சமே இல்லாத நல்லா வாழலாம், தை மாதத்துலேருந்து நல்லபடியாக வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
எருமை மாட்டில் பொ பொங்கல் வந்து பிறந்துச்சு அப்படின்னா நிறைய தாக்கங்கள் வந்து இருக்கும். இந்த ஆண்களுக்கெல்லாம் வந்து சரியில்லாத சூழ்நிலைகள் இருக்கும். பன்றி பன்றியில் வந்து தாண்டிச்சுன்னா, பொங்கல் வந்து பன்றியில் பிறந்துச்சு அப்படின்னா பசுமையாக இருக்கும். இந்த விவசாயிகள் வந்து எந்தக்கும் இந்த பஞ்சநிலை ஏற்படாத செழிப்பாக இருக்கும். காய்கறிகள்லாம் வத்தாத இந்த உலகத்தில் நல்லாவே இருக்கும். இது போல் ஒரு ஒரு மிருகங்கள் மேலேயும் இந்த பெரும்பொங்கல் வந்து பிறக்கும். அது போல தான் இந்த தமிழ் புத்தாண்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமிங் தான். அந்த ஒரு ஒரு டைமிங்கில் பிறக்கும் பொழுதும் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஒரு நட்சத்திரக்காரர்களுக்கும் கண்டிப்பாக ஆகாது. ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஒரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அந்த திசை மாறும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கோள்கள் மாறும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா தாக்கங்கள் வெற்றி கொடுத்துரும். இந்த வருஷம் பிறந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து டாப் ஆயிடுவாங்க. நல்லா வெற்றி வெற்றியுடைய கொடியும் வந்து அவங்க பிடிச்சிடுவாங்க. அது போல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கக்கூடிய நான் கணிச்சது என்னன்னா, நெருப்போடு பிறக்குது. தண்ணீரால கண்டிப்பாக நம்மளுக்கு ஆபத்து கிடையாது கிடையாது.
கிடையாது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தண்ணீரால் ஆபத்து கிடையாது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ள தண்ணீரால் கண்டிப்பாக ஒரு பெரிய தாக்கம் இருக்குது. அந்த தாக்கம் தான் இப்போ பனியாக பெஞ்சிட்ருக்கு, பயங்கரமான பனியாக பெஞ்சிட்ருக்கு.
அதே மாதிரி ஒரு புயல் ஒன்று நோக்கி வந்தது, ஃபெங்கல் புயல்.
ஆமாம், அப்படியே ஆப்போசிட்டாகவே அது போயிடுச்சு.
அது வேற ஒரு சைடு போயிடுச்சு. ஆமா, பாண்டிச்சேரி சைடு போயிடுச்சு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நெருப்புக்கான தாக்கம் வந்து அதிகமாகவே இருக்கும்.
வெயில்.
ஆமாம், பயங்கரமான நெருப்புக்கான தாக்கம் இருக்கும். அது போல் இந்த நெருப்புக்கான தாக்கம், இந்த நெருப்புக்கான தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான், சூரிய பகவானுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான், அப்புறமா சக்தி, பராசக்தி, பெண் தெய்வம். சக்தின்னாவே ஐபூதங்கள் அடக்கம் சக்தி. எந்த வருஷம் பிறந்தா என்ன, எந்த மாதம் பிறந்தா என்ன, பராசக்தியை கெட்டுமா காலில் பிடிச்சிட்டோம் அப்படின்னா, அந்த அம்மனை நம்ம காலில் பிடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு எந்த விதமான தாக்கங்களும் கண்டிப்பாக தெரியாது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த அக்னியோட இந்த வருஷம் பிறக்கிறதுனால முருகப்பெருமானுடைய அந்தரங்க ஆசீர்வாதம் இந்த மக்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அதனால் இந்த முருகனுடைய வழிபாடு வந்து இந்த வருஷத்தில் செஞ்சால் இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த கந்த சஷ்டி பெருவிழா, இந்த சஷ்டி, கிருத்திகை, இது போல நாட்கள்லாம் வந்து சுவாமியை வழிபாடு செய்கிறதுன்றது வந்து இந்த வருஷத்தில் நல்லா சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட் முருகப்பெருமான் கொடுப்பாரு. வேல் வழிபாடு, முருகனுடைய கையில் வேல் இருக்கும் பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
அந்த வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது, ஆராதனை பண்ணுறது, இந்த பர்ஸில் சின்னதாக வேல் எடுத்து வச்சுக்கிறது, அப்புறமா இந்த வண்டி வாகனம்லாம் வச்சுருந்தோம்னா அது முன்னாடி வேல் வச்சுட்டு போகிறது, நிறைய விஷயம் இருக்குது. இந்த வேல் வழிபாடு, இந்த வேல் மாறல், இந்த வேல் மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த வருஷம் இருபத்தஞ்சி ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஏன்னா வேல் அப்படின்னாலே பராசக்தி வந்து உனக்கு ஒரு முருகப்பெருமான் வந்து அசுரனை சூரசம்காரம் செய்யறதுக்காக போறாரு.
ஒரு கெட்ட சக்தியை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமான் போறாரு. அப்படி போகும்பொழுதும் பராசக்தி மகனே நில் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு ஆயுதம் நான் கொடுக்க ஆசைப்படுறேன், இந்த ஆயுதத்தால தான் நீ அந்த அசுரனை வந்து வெல்லணும் அப்படின்னு சொல்லி பராசக்தி என்ன பண்றாங்க, அந்த சக்தியே வந்து வேலா மாறுறாங்க.
சக்தியே வேலா. ம்.
வேலா வேலா மாறி முருகனுடைய கையில போறாங்க. அப்படி போகும்பொழுதும் சக்தி வேல், அந்த வேலே வந்து பராசக்தி, அம்பாலாவும் அந்த வேல் இருக்குது, முருகனாவும் அந்த வேல் இருக்குது. அப்போது அந்த இரண்டு தெய்வத்தையும் வச்சு அந்த ஒரு வேலை வச்சு நம்ம வணங்கும் பொழுதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுக்கு எந்த வித தாக்கங்களும் இருக்காது. இப்போ ஏதாவது ஒரு ராசிக்கு சரியில்லை, ஏதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு இந்த வருஷம் பிறந்ததுலேருந்தே ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம், ரொம்ப பணத்தால் கஷ்டப்படுறோம், ரொம்ப விரைவுபடுறோம், இந்த நோய் நொடியால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலுக்கு பால் அபிஷேகம்லாம் பண்ணி, இந்த தீர்த்த அபிஷேகம்லாம் பண்ணி நல்லா குளிர்ச்சியாக வேலை வச்சுட்டு வழிபாடு செய்கிறது, முருகன் கோயிலுக்கு போகிறது, கிருத்திகையில மாவிளக்கு போட்டு முருகனுக்கு வழிபாடு பண்ணுறது, அப்புறம் இந்த பராசக்தி அம்மனுக்கு வந்து இந்த வேப்பஞ்சலை கொடுக்கறது, மஞ்சள் தண்ணி வச்சு வழிபாடு செய்யறது, பானகம் வச்சு வழிபாடு செய்யறது, கூழ் வர்த்தல், கூழ் ஊத்துறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, கூழ் ஊத்துறது.
ஆமாம், இந்த கூழ் ஊற்றி இந்த அம்பாளுக்கு, ஆமாம் ஆடி மாதம் கூழ் ஊத்துறது.
ஆடிக்கு தானே கூழ் ஊத்துவாங்க.
அப்படி இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கூழ் ஊற்றி அம்பாளுங்களை வழிபாடு செய்யறது, முருகனை வழிபாடு செய்யறதுன்றது வந்து ரொம்பவே சிறப்பு. நம்மளுக்கு எதிர்மறையான ஆற்றல்கள் நம்மளுடைய உடம்புல வந்தாலோ நம்மளை தாக்க விரும்பினாலும் இந்த சுவாமியை முருகப்பெருமானையும் பராசக்தியும் வழிபாடு செய்தால் கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வரலாம் அப்படின்றது நான் கணிச்சிருக்கேன்.
அதே மாதிரி இப்போ ஒரு இயரே முடிய வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே முடிய வருது. இதில் நம்ம ஒரு சில கெட்ட விஷயங்களும் பண்ணியிருப்போம், ஒரு சில நல்ல விஷயங்களும் பண்ணியிருப்போம், ஒரு சில கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கும், ஒரு சில ந நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு நியூ இயர் ஒரு நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணணும்னா எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த கோயில்களுக்கெல்லாம் போகலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணால் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்.
கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சே நிறைய பாவங்கள் பண்ணுறோம், தெரியாத நம்ம நிறைய பாவங்கள் பண்ணுறோம். நம்மளுடைய பாவங்கள் நம்மளுடைய புண்ணியங்கள்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு கவுண்டாகவே இருக்குது. கடவுள் நம்மளுடைய பாவங்களை கவுண்டாக வச்சுட்ருக்காரு. நம்ம என்னென்ன செய்கிறோம் அப்படின்றத நோட்டில் கண்டிப்பாக ஒரு ஒரு விஷயத்தையும் நம்மளை எழுதிட்டு தான் இருக்காரு. நம்ம இந்த உலகத்தில் அனுபவிக்கலைனாலும் நம்மளுடைய சங்கதிகள், நம்மளுடைய பின்னாடி வரக்கூடிய குடும்பங்கள், நம்மளுடைய பசங்க கண்டிப்பாக அதனுடைய பாவங்கள் புண்ணியங்களை கண்டிப்பாக ஏற்றுதான் ஆகணும். பேலன்ஸ் பண்ணும். புண்ணியமோ பாவமோ கண்டிப்பாக இந்த உலகத்தில் பேலன்ஸ் பண்ணும். பாவங்கள் அதிகமாக செஞ்சிருந்தா நம்ம கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். புண்ணியங்கள் அதிகமாக செஞ்சிருந்தா அந்த பாவத்தினுடைய கண்டிப்பாக புண்ணியம் வந்து கழியும். இதுதான் நம்மளோட உலகத்தில் கர்மா.
கர்மா.
இது வந்து நம்மளை தொடர்ந்து வந்துட்டே இருக்குது, இன்னமும் தொடரும்.
அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்மளுடைய கர்ம வினைகளை அனைத்துமே சுவாமியிட நம்ம உணர்ந்துடணும். முதல்ல நம்ம செஞ்ச பாவங்கள் ஓகே, இதுதான் நம்ம செய்யணும், இதுதான் நம்ம பாவங்கள்னு சொல்லி நம்ம உணர்ந்துட்டாலே நம்மளுக்கு கண்டிப்பா அந்த புண்ணியத்துக்கு போற வழிதான். ஆனா உணராம இன்னுமே நிறைய மக்கள்கள்
ஒரு பாவம் பரிகாரம் கேட்கலாம், நான் பாவம் பண்ணிட்டு என்னை மன்னிச்சிடுங்க, மன்னிப்பு கூட கேட்டுடலாம்.
ஆமா இல்ல இப்போ நீங்க சொல்றது ஓகே தான். ஆனா பாவம் செய்துட்டேன் என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பாவத்தை செய்யறாங்க,
பாவ அதுதான் அதுதான் அதுதான்
திருப்பி அந்த பாவத்தை செய்யறாங்க. அப்ப நீங்க அந்த மன்னிப்புக்கு அது ஆன்சரே கிடையாது. அதனால அந்த மனசார நம்ம உணர்ந்துடணும். இப்போ நம்ம இந்த வருஷத்துல ஃபுல்லாவே நம்ம நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் பொழுதும் நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும். எது எது நம்ம பாவம் செஞ்சோமோ அதெல்லாம் நம்ம வந்து கணிச்சு நம்ம யோசிச்சு அதை வந்து விடை பெறக்கூடிய வருஷமா நம்ம இதை ஏற்படுத்திக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அன்னதானங்கள் வந்து சுவாமிக்கு ஆலயங்கள்லையோ இப்போ நிறைய மக்களுக்கு வந்து பண்றதுல இந்த பாவங்கள் வந்து கண்டிப்பா குறையும். அப்புறமா இந்த கால் கை சரியில்லாதவங்க, இந்த வாய் பேச முடியாதவங்க, இந்த கல்வி படிக்க முடியாம கஷ்டப்படுற குழந்தைங்க, ஆமா அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும்.
அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்,
மெயினா நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, நீங்க முதல்ல உங்க வீட்டுல இருக்கிறவங்கள பட்டினியா விடாதீங்க. அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி, தம்பி, உன் மனைவி, உன்னுடைய குழந்தை, ஆஹ் உன்னுடைய குடும்பத்தை வந்து நீ பட்னியா விட்டுட்டு நீ போய் கால் கை உடஞ்சவங்களுக்கு, பேச ஊமை ஊமையா இருக்கிறவங்களுக்கு, இது போல இருக்கிறவங்களுக்குலாம் நீ வெளியில போய் என்னதான் உதவி பண்ணாலும் கண்டிப்பா நீ ஒரு டிராப் கூட நீ முன்னேற முடியாது, முன்னேற முடியாது நீ.
பலிக்காது, முன்னேற முடியாது.
அதனுடைய பலன்கள் உனக்கு கண்டிப்பா கிடையாது. ஏன்னா வீட்டுல மனைவி வயிறு எரிஞ்சிட்டு இருப்பாங்க, வீட்டில் குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக படிப்புக்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. வீடு இல்லாமல் வாடகை நிறைய பேர் கொடுத்துட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி கூட பிறந்த இந்த சிஸ்டர்ஸு, பிரதரு, அக்கா தங்கச்சி, தம்பிங்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொங்கல், ஒரு தீபாவளி, ஒரு நல்ல விஷயத்துக்கு கூட நம்ம தம்பி ஏதாவது ஒரு துணிமணி எடுத்து கொடுப்பாரா, ஏதாவது ஒரு சாப்பாடு நம்மளை கூப்பிட்டு போடுவாரா அப்படின்னு அவங்க கிட்ட நிறையவே இருந்தாலும் இப்போ நம்ம பொற கூட பிறந்த பொறப்புகள் வந்து நம்மளை இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்மளுக்கு இன்னுமே மகிழ்ச்சிகள் அதிகமாகவே ஆகிடும். ஓகே, நம்மளுக்கு ஒரு பேலன்ஸ் இருக்குது, நம்ம பின்னாடி ஒரு கூட்டணி இருக்குது, நம்மளை காப்பாற்றுறதுக்கு நம்ம மக்கள் இருக்காங்க அப்படின்றது ஒரு தைரியம் வந்து நம்மளுக்கு வந்துடும், பேக்கப் வந்துடும்.
ஒரு பேக்கப்.
ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணிமணி கூட எடுத்து தர மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடும் சரியாக வீட்டில் கொடுக்க மாட்டாங்க.
வெளியில போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
அது இப்போதைக்கு இந்த சோஷியல் மீடியா வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் அந்த மாதிரி பண்றாங்க.
கிடையவே கிடையாதுங்க. நீங்க பண்ணிக்கலாம், எவ்வளவுதான் ஹெல்ப் பண்ணிக்கலாம், அவங்க நல்லா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க உங்களை. வெளியில இருக்கவங்களாம் நல்லா.
இல்ல ஒரு சில லைக்ஸு, ஒரு சில கமெண்ட்ஸு, ஒரு சில ஷேருக்காகவே நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னு இதை எடுத்துட்டு போயிட்டு கொடுத்து அது ஒரு வீடியோவா மாத்தி அதுலேருந்து கூட நிறைய பேர் காசு சம்பாதிக்கிறாங்க.
ஏங்க இல்லை, எல்லாரையுமே நம்ம பொய்ன்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ வந்து வீடியோ எடுத்ததுனால தான் நம்ம சொல்றோம், ஓகே இந்த பையன் எவ்வளோ நல்லா அன்னதானம் பண்ணியிருக்கான்ப்பா, எவ்வளோ பேர் பசிலாம் நம்ம தீர்த்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா அதுலயும் ஒண்ணு இருக்குல்ல சுவாமி, மனசுல அழுக்கு வச்சுக்கிட்டு நீ பண்ண தப்பு எல்லாமே பண்ணிக்கிட்டு நீ ஜஸ்ட் ஒரு ஷோ ஆஃப்காக கூட பண்றதுக்கு இங்க நிறைய பேர் இருக்காங்க.
அதுதான் நான் ஒன்று சொல்றேன், நீ என்ன செஞ்சாலுமே ஒரு குண்டூசியை நீ கீழே போட்டாலும் அங்கே எழுதி வைக்கிறதுக்கு இறைவன் இருக்கிறான். அந்த கடவுள் இருக்கும் பொழுதும் நீ என்ன நினைச்சு அந்த அன்னதானத்தை கொடுக்குற, நீ நல்லது நினைச்சு கொடுக்குறியா, நீ கெட்டது நினைச்சு கொடுக்குறியா, அதெல்லாம் தெரியாது. நீ எது செய்றியோ அது அப்படியே உனக்கு ரிவர்ஸ்.
திருப்பி வரும். அதே மாதிரி இப்போ இப்போ வந்துட்டு சமீப காலமா வந்துட்டு நிறைய பேர் பேசுறது என்ன பேசுறாங்கன்னா, நான் யாருக்குமே எந்த ஒரு கெடுதலுமே பண்ணலையே, ஏன் கடவுள் எனக்கு மட்டும் எல்லா சோதனைகளும் கொடுக்குறாரு, அவன் எவ்வளவோ துரோகம் பண்ணியிருக்கிறான், எது எதெல்லாமோ பண்ணியிருக்கிறான், எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கிறான், ஆனா அவன் நல்லா இருக்கிறானே அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
கண்டிப்பா
ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க ஒரு பதில் சொன்னோன்னா என்ன சொல்வீங்க?
நான் இதை பத்தி என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, கண்டிப்பா என்னுடைய ஆலயத்திலே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் எவ்வளோ நல்லது செஞ்சிருக்கேன், நான் எவ்வளோ பணங்கள் வச்சிருந்திருக்கேன், நிறைய பேருக்கு நான் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன், நிறைய பேருக்கு நான் சாப்பாடு போட்டிருக்கேன், இல்லாதவங்களை நிறைய பேர் பார்த்துருக்கேன், நான் யாருக்குமே துரோகமே நினைச்சதில்லை. ஆனால்
எல்லா தப்புமே எனக்கு வந்து
எல்லாமே வந்து எனக்கு அப்படியே ரிஃபெக்ட் ஆகுது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஆனால் இது எல்லாமே செஞ்சுட்டு இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்காங்க வாழ்க்கையில் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
நல்லா இருக்காங்க.
நான் ஒரே ஒரு விஷயம் தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இது எல்லாமே பண்ணுறீங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு இது எல்லாமே பண்ணுறீங்க, கண்ணுக்கு தெரியாமல் நீங்கள் என்னென்ன பாவம் பண்ணிருக்கீங்கன்றது அந்த கடவுளுக்கு தான் தெரியும். கண்டிப்பாக இந்த உலகத்தில் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்ம கர்ம வினைகள் இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம கஷ்டப்பட போகிறது கிடையாது. நம்ம ரொம்ப நம்ம வசதியாக இருக்கிறோம், நம்ம நல்லா பணம் வச்சுட்டு நம்ம நல்லா வாழ்கிறோம் இந்த உலகத்தில் அப்படின்னா, நம்ம எல்லாத்துலேயுமே நல்லபடியாக இருந்து நம்ம யாருக்குமே எதுவுமே நினைக்காத இருக்கிறதுனால தான் கடவுள் நம்மளை அந்த இடத்துல வச்சிருக்காரு.
இல்ல பணம் தான் வாழ்க்கையில சக்சஸா?
பணம் தான் சக்சஸ் அப்படின்னா பணம் தான் இப்போ எல்லாத்தையுமே கொடுக்குது எங்கள் வாழ்க்கையில்.
ஆனா நான் கேக்குறேன், ஏன்னா ஒரு சில பேர்கிட்ட பணம் இருக்கு நிம்மதி இல்லை, ஒரு சில பேர்கிட்ட நிம்மதி இருக்கு பணம் இல்லை. அதே மாதிரி பணம் தான் வெற்றியா, ஏன்னா பணம் சம்பாதிச்சாதான் நம்ம சக்சஸ்ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது ஏன் கேட்குறேன்னா, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் முடிய போகுது, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கூட நிறைய பேர் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், பணம் தான் சக்சஸா?
பணம் தான் சக்ஸஸ் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டுவெண்ட்டி ஃபைவ் வருது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆணவம், இந்த பணத்தினால நிறைய ஆணவம் இருக்கவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா,
அப்புறமா இந்த பணம் தான் என் வாழ்க்கை, பணம் தான் எனக்கு எல்லாமே அப்படின்றவங்க இந்த வா நிறைய பேர் வாழ்க்கையில இருக்கிறாங்க. அது போல இந்த மாரி விஷயத்துலனாலலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக ஒரு பதில் கிடைக்கும்.
இது போல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கம்மியாகும், கம்மியாகும்
கம்மியாகும். அப்போ மேலே இருக்கிறவன் கீழே வருவான்.
கண்டிப்பாக. இந்த கலியுகத்தில் சுவாமி வந்து அவதாரம் எடுக்க போகிறாரு, முருகப்பெருமானுடைய ஆட்சி தொடங்க போகுது. இந்த பணத்தினால இந்த நிறைய உயர்த்ததோ இறக்கிறதோ அதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும்.
அந்த பணம் திமிரு காமிக்கிறவங்க. ஓகே,
ஏன்னா சுவாமியுடைய தாக்கம் வந்து அதிகமாக ஆயிடுச்சு. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இருக்காது அப்படின்றத நான் சொல்கிறேன்.
சூப்பர் சுவாமி. இந்த நேர்காணலையும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்காக ஷேர் பண்ணீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன மாதிரியான சேஞ்சஸ் ஆக போகுது, நிறைய விஷயங்கள் கர்மாவை பற்றியும் சரி எல்லா விஷயங்களுமே நம்மளுக்காக ஷேர் பண்ணீங்க. இன்னொரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சுவாமி பாலாஜி.